கள்ளச்சாராய ஆட்சி, கள்ளக்குறிச்சியே இதுக்கு சாட்சி. மிகவும் சீரழிந்து போய் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வந்து சாராய அரசியல் இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. விஜய் இன்னும் தங்களுடைய கொள்கைகளை சொல்லலை. இப்ப நான் கூட தான் ரஜினிகாந்துக்கு ரசிகரா இருந்தேன். அதனால ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிச்சா நான் போயிருவேனா? அது மாதிரிதான் விஜய் ரசிகர்கள் எங்க கட்சியில இருப்பாங்க, இல்லைன்னு நான் சொல்லல. விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்றதுல எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது. கமலஹாசன் கூட தான் வந்து டார்ச் லைட்டை ஓங்கி அடிச்சு இவங்களுக்கா நீங்க ஓட்டு போட போறீங்கன்னு டிவி எல்லாம் அடிச்சு உடைச்சாரு.
பல டிவியை உடைச்சாரு.
ஆனா இன்னைக்கு இந்த தேர்தலில் வந்து அவர் அதே திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு கட்டிட்டு நிக்கிறாரு. திராவிட கட்சிகளோடு கூட்டணி போனாங்க அப்படின்னு சொன்னா அவங்க அழிஞ்சு போயிருவாங்க.
இரண்டு கட்சி வேட்பாளர்களும் ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அப்படிங்கும்போது நாம் தமிழர் கட்சி எப்படி நான் ஈடு கொடுக்க முடியுமா?
சாதி பார்த்து நீ ஓட்டு போட்டேன்னா உன் ஓட்டு எனக்கு தீட்டு, உன் ஓட்டு எனக்கு வேண்டாம். அபிநயா இங்க பெருவாரியா இருக்கக்கூடிய சாதிகளோட பிரதிநிதியா, அதனால நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு குறைஞ்சு போகுமா?
நீங்களும் தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி பல தேர்தல்களை தனித்தே போட்டு போட்டி காண்றீங்க. இருந்தாலும் வெற்றி பெற வாய்ப்பில்லையான என்ன காரணம்?
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
வணக்கம்ண்ணே.
தம்பி வணக்கம்.
புகழேந்தி இறப்பிற்கு பிறகு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், நீங்க இதே நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டிக்கிட்டீங்க.
ஆமா,
இப்ப திரும்ப இடைத்தேர்தலை வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக அபிநயா அவர்கள் போட்டிடுறாங்க. எப்படின்னு இந்த இடைத்தேர்தல் இருக்க போகுது?
இந்த இடைத்தேர்தல் வந்து உண்மையா சொல்லணும்னா அது தொடர்ச்சியா வந்து இங்க வந்து அதிமுக திமுக அப்படின்னு மாறி மாறி இங்கே வந்து எம்எல்ஏ கேண்டிடேட்டாக இருந்திருக்காங்க. ஆனால் இந்த மக்களுடைய வேண் வே வேண்டுகோள்கள் இருக்குல்ல, தேவை இருக்கு பாருங்க, அதெல்லாமே அப்படியே தான் வந்து தொடர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. தடுப்பணைகள் வந்து இந்த இங்கெல்லாம் கட்டப்படணும். இந்த நந்தன் கால்வாய் திட்டத்தை வந்து வேகப்படுத்தப்படணும். வந்து வாகன நெருக்கடியை வந்து சரி செய்யணும். சில பாலங்கள் வந்து இங்கே வந்து கட்டப்படணும். கிராமப்புறங்கள்ல இருந்து இந்த முண்டியம்பாக்கம் மருத்துவமனைக்கு வருவதற்கான போக்குவரத்து வசதிகள் எல்லா கிராமத்துக்கும் போக்குவரத்து வசதிகள் கிடையாது. சாலைகள் வந்து மேம்படுத்தப்படலை. இதையெல்லாம் வந்து சரி செஞ்சு கொடுக்கணும். இதையெல்லாம் ஒவ்வொரு தேர்தல் போதும் வாக்குறுதியாக திமுகவும் கொடுக்குது, அதை எதிர்த்து அதோட போட்டியிடுற கட்சிகள் எல்லாமே கொடுக்குது. ஆனால் இது எதையுமே அவங்க யாருமே நிறைவேற்றி வைக்கல. ஆனால் நாம் தமிழர் கட்சி வென்றால், தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இந்த தொகுதியில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டால் உறுதியாக இந்த மக்களோட கோரிக்கைகள் அனைத்தும் ஒன் பை ஒன்னா வந்து நிறைவேற்றி வைக்கப்படும். இன்னும் ரொம்ப குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில படித்து முடித்த தம்பி தங்கைகள் வேலைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே கிடையாது.
கண்டிப்பா
தொழில் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு நிறுவனமும் இங்கே கிடையாது. அதையெல்லாம் கொண்டு வருவதற்கு நாம் தமிழர் கட்சி உறுதியாக வந்து முயற்சி செய்யும்.
அதாவது இப்ப இந்த இடைத்தேர்தலை பொறுத்தளவு மும்முனை போட்டியா திராவிட மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, அதுக்கப்புறம் நாம் தமிழர் போட்டியிடுற போட்டிடுறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு கட்சி வேட்பாளர்களும் ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அப்படிங்கும்போது நாம் தமிழர் கட்சி எப்படி நான் ஈடு கொடுக்க முடியுமா? எப்படி?
இல்லை, இங்க வந்து நாம் தமிழர் கட்சி எப்பவுமே சாதி பார்த்து மதம் பார்த்து வேட்பாளர்களை நிறுத்துறது இல்லை. அதனால நாங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த தொகுதியில் வாழ்கிற மக்களை தமிழர்களாக தான் நாங்கள் வந்து பார்க்குறோம். அதனால நாம் தமிழர் கட்சி அதனுடைய கொள்கைகளை, அதனுடைய தத்துவங்களை, அதனுடைய கோட்பாடுகளை, மக்களுக்கு என்ன தேவை என்பதை பற்றி மட்டும்தான் நாங்கள் இங்கே பேசுவோமே ஒழிய இங்கே சாதி குறித்து நாங்கள் வந்து பேச போறதில்லை. எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களினுடைய அடிநாதமான கொள்கை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாதி பார்த்து நீ ஓட்டு போட்டேன்னா உன் ஓட்டு எனக்கு தீட்டு, உன் ஓட்டு எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறது தான் அந்த அடிப்படை கொள்கை. அதனால அபிநயா இங்க பெருவாரியா இருக்கக்கூடிய சாதிகளோட பிரதிநிதியா, ஆஹ் பெருவாரியா இருக்கக்கூடிய சாதிகள்ல வந்து சாதி பார்த்து வேட்பாளர்கள் நிறுத்தி இருக்காங்களே, அதனால நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு குறைஞ்சு போகுமா அப்படிங்கிற கவலை எங்களுக்கு வந்து கிடையாது. நாங்கள் தமிழர்களாக அவர்களை பார்க்கிறோம். அவர்களுடைய தேவையை நிறைவேற்றுவதற்கான ஒரு ஒரு வேட்பாளராக எங்களுடைய வேட்பாளர் இருப்பாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இன்னைக்கு நாங்கள் வந்து தனிச்சு நின்று தமிழ்நாட்டில் வந்து போட்டியிட்டு வாக்குக்கு காசு கொடுக்காம, கோழி பிரியாணி சாராயம் வாங்கி கொடுக்காம இன்னைக்கு வந்து எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகள் வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இன்னைக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். ஸோ அதனால மக்கள் உறுதியாக எங்களை நம்புவார்கள், உறுதியாக ஏற்பார்கள். தங்கை அபிநயா உறுதியாக வெற்றி அடைவாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
நீங்களும் தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி பல தேர்தல்களை தனித்தே போட்டு போட்டி காண்றீங்க. இருந்தாலும் வெற்றி பெற வாய்ப்பு இல்லையா? என்ன காரணம்னு?
இல்லை, அது வந்து நாங்கள் தொடர்ந்து வென்றுகிட்டு வர்றோம் அப்படிங்கிறத நுட்பமாக நீங்க கவனிக்கணும். ஒன்று புள்ளி அஞ்சுல இருந்து நாலு சதவீதம் மாறி, நாலு சதவீதத்துல இருந்து ஏழு சதவீதம் மாறி, ஏழுல இருந்து இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதமா நாங்கள் வென்று கொண்டுதான் இருக்கிறோம். எங்களை பொறுத்தளவுல நாங்கள் படிப்படியாக வளர்வதை தான் நாங்கள் விரும்புகிறோம். ஒரே நாள்ல பூமாய் அப்படி வந்துடணும் அப்படின்லாம் நாங்கள் வந்து ஆசைப்படலை. அதனால இன்னைக்கு வந்து நாங்கள் எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டா இருக்கிறவங்க நாளைக்கு முப்பது சதவீதமா ஏன் உயர மாட்டோம்? எப்படி வந்து டெல்லியில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டதோ, எப்படி வந்து பஞ்சாபில் ஒரு பெரிய மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டதோ, அதுபோல தமிழகத்திலும் ஏன் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படாது? இன்னைக்கு தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அவலங்கள், சாராய படுகொலைகள், இந்த பாருங்க கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு பேருக்கு மேல வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போதைப் பொருள் கடத்தல்ல நம்பர் ஒன்ல வந்து இன்னைக்கு தமிழகம் வந்து இருந்துகிட்டு இருக்கு. மின்சார விலை வந்து உயர்ந்து உயர்ந்து போயிட்டு இருக்கு. விலைவாசிகள்லாம் கட்டுக்கடங்க முடியாத அளவுக்கு போயிட்டு இருக்கு. மக்கள் வெறுப்பின் உச்சியில வந்து நின்றுட்டு இருக்காங்க. அதனால உறுதியா எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தனிச்சு நின்றே நாங்கள் வெல்லுவோங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை பொறுத்தளவு நாம் தமிழர் கட்சி seeman அவர்களை விஜயோட கூட்டணி வைக்க போறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபடுது. ஏன்னா தனித்தே எத்தனை நாள் இருப்பாங்க? இரண்டு மெஜாரிட்டி சேரும்போது கண்டிப்பா திராவிட கட்சிகளை நம்ம எதிர்த்து நிக்கலாம், வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது. என்ன அது உண்மையா?
இல்லை, இப்ப நாங்க யாரு கூட கூட்டணி வைக்கணும் வைக்க கூடாது. நாம் தமிழர் கட்சி கூட்டணி அரசியலுக்கு எதிரானது இல்லை. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை ஏற்கணும். நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை கோட்பாட்டுக்கு ஒத்து வரணும்.
அதே நேரத்தில் திராவிட கட்சிகளோடு நாங்கள் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம். தேசிய கட்சிகளோடு ஒருபோதும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம். இந்த உடன்படிக்கைக்கு உடன்பட்டு யார் வர்றாங்களோ அவர்களோடு உறுதியாக நாங்கள் கூட்டணி வைப்போம். அது நீங்க விஜய் நீங்க விஜய்ன்னு நீங்க சொல்றீங்க. விஜய் இன்னும் தங்களுடைய கொள்கைகளை சொல்லலை. விஜய் இன்னும் தன்னுடைய கோட்பாடு என்னன்னு சொல்லலை, குடி என்னன்னு சொல்லலை, விஜய் எந்த அறிவிப்புமே வந்து சொல்லலை. அவர் அதையெல்லாம் சொல்லட்டும். சொல்லுகிற போது நாம் தமிழர் கட்சியின் தலைமையை அவர் ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால் கூட்டணி வைக்கிறதுல எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல விஜய் அவர்கள் வருகிறார்கள். ஆனால் அது வந்து நாம் தமிழர் கட்சி தான் பெரிய எதிர்வினையை உண்டாக்கும். ஏன்னா பல இளைஞர்களை ஓட்டு நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சி பக்கம் இருக்கு. பட் அதெல்லாம் ஃபுல்லா விஜய் பக்கம் போயிடும் அப்படிங்கிற ஒரு அச்சம் ஏற்படுது. இது எப்படின்னு?
இது வந்து ரொம்ப பைத்தியகாரத்தனமான பேச்சு. இதை நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜயிடம் இருக்கிறது வெறும் ரசிகர்கள் தான். ஆனா நாம் தமிழர் கட்சியில இருக்கிற தம்பிகள் விஜய்க்கு ரசிகர்களா இருக்கலாமே ஒழிய அவர்கள் தத்துவத்தால், கருத்தால், கோட்பாட்டால் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களாக கடந்த பதினான்கு ஆண்டு காலமாக வென்றெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தம்பிகள். இன்றைக்கு எங்களுடைய மழலை பாசறையில் இருக்கக்கூடிய தம்பிகள்கிட்ட கூட நீ வாய் குடிச்சு தப்பிக்க முடியாது. அவ்வளவு தத்துவார்த்த தெளிவோடு இன்றைக்கு அவர்களை எல்லாம் உருவாக்கி இருக்கிறார் அண்ணன் செந்தமிழன் seeman. இப்ப நான் கூட தான் ரஜினிகாந்துக்கு ரசிகரா இருந்தேன். அதனால ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிச்சா நான் போயிருவேனா? அது மாதிரிதான் விஜய் ரசிகர்கள் எங்க கட்சியில இருப்பாங்க, இல்லைன்னு நான் சொல்லல. ஆனால் அவர்கள் ஒருபோதும் விஜய்க்கு கட்சிக்கு தாவி ஓடிடுவாங்க, விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்றதுல எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது.
அதாவது நீங்க இத்தனை ஆண்டுகளாக திராவிட கட்சிகளோட எதிர்த்து கணக்கு காண்றீங்க. ஆனா விஜய் அவர்கள் தாக்குப்பிடிப்பாரு அந்த திராவிட கட்சிக்கு மத்தியில?
இல்ல, திராவிட கட்சிகளுடைய சூழ்ச்சியை யாரு கட்சியை ஆரம்பிச்சாலும் திராவிட கட்சிகள் மகிழ்ச்சியா இருக்கும். கமலஹாசன் கூட தான் வந்து டார்ச் லைட்டை ஓங்கி அடிச்சு இவங்களுக்கா நீங்க ஓட்டு போட போறீங்கன்னு டிவி எல்லாம் அடிச்சு உடைச்சாரு.
பல டிவியை உடைச்சாரு.
ஆனா இன்னைக்கு இந்த தேர்தலில் வந்து அவர் அதே திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு கட்டிட்டு நிக்கிறாரு. அதனால நான் எங்களை பொறுத்தளவுல திராவிட கட்சிகளோடு கூட்டணி போனாங்க அப்படின்னு சொன்னா அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க. அப்படி போறவங்களை பத்தின கவலை எங்களுக்கு இல்லை.
இப்ப கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட கள்ளச்சாராயம் குடிச்சு முப்பத்தஞ்சு பேருக்கு மேற்பட்டோர் இறந்திருக்காங்க. நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில வந்து இருக்காங்க. இது எப்படி நான் பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து ரொம்ப சீரழிவு. அதாவது கள்ளச்சாராய ஆட்சி, கள்ளக்குறிச்சியே இதுக்கு சாட்சி அப்படின்னு சொல்றது மாதிரி மிகவும் சீரழிந்து போய் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வந்து சாராய அரசியல் இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. இது ஏற்புடையதல்ல, இது மக்கள் விரோத அரசு. இதை ஒழிச்சு கட்டாம நாங்க விட மாட்டோம்.
ஓகே, மிக்க நன்றிண்ணா.
மிக்க நன்றி, வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.